காவேரி உன்னை மனுஷனா மாறணும் மாறணும்னு சொன்னா நீ மாறிட்ட, மனுஷனுக்கு மேல. ஐயா, ஐயனார் கோவில் திருவிழாவுல நீ மனசு திருந்தின, வெக்காளியம்மன் கோவில் திருவிழாவுல இந்த ஊருக்கே நல்லது நடந்து போச்சு. ஐயா, நீ நல்லா இருக்கணும் ஐயா, நீ மகராசனா இருக்கணும் ஐயா. சாமி, நீ நல்லா இருக்கணும் ஐயா.
பெரிய மருது, நீ யாருக்காக ஜெயிலுக்கு போற? எங்களுக்காக, இந்த ஊருக்காக. உன் பேரும் புகழும் இந்த ஊரும் உலகமும் இருக்கிற வரைக்கும் நிலைச்சிருக்கப்பா. மனுஷன்னா அவன் உனக்கு உறவுன்னு சொன்னாரு நபிகள் நாயகம். நீ எங்களுக்கு உயிரப்பா. நீ இருக்கிற காலத்துல நானும் உன்னோட இருக்கிறேங்கிற நினைச்சு பார்க்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கப்பா. அதை விட ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கப்பா.
ஐயா, பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க.
செஞ்சோற்று கடனை தீக்க இந்த துரியோதனனை பார்க்க வந்திருக்கீங்களா?
டேய், நீ வேணா துரியோதனா இருக்கலாம், துரோகியா இருக்கலாம். இனிமே உனக்கு எனக்கும் ஒட்டும் இல்ல, உறவும் இல்ல. டேய், இனி உன் வேஷம் கலைஞ்சிருச்சு, உன் சுயரூபம் தெரிஞ்சிருச்சு.
என்ன சொல்ற?
என்ன பகடக்காய உருட்டி என்னென்ன விஸ்வரூபம் நீ எடுத்த, இனி உன் ஜம்ப பலிக்காது, சாஞ்சாப்பு செல்லாது.
ம்,
டேய், காவேரியோட அக்கா பார்வதியை கெடுத்து கொண்டிருக்க, என்ன மனுஷனா மாத்த நினைச்சானு காவேரியை கொலை செஞ்சிருக்க. டேய் சிவசங்கரா, இனிமே பதினெட்டு பட்டி பொண்ணுங்க மானத்துக்கு பங்க வந்தா அங்க நான் தான் உனக்கு எமனா வந்து நிற்பேன். டேய் சிவசங்கரா, உன் படைய வந்தாலும் நான் பயப்பட மாட்டேன், வகுந்துருவேன் வகுந்து. டேய், ஏழைங்க கிட்ட இருந்து அபகரிச்ச நிலத்தை அவங்களுக்கு என்னை திருப்பி கொடுக்கணும்.
<laughs> திருப்பி கொடுக்கணுமா? என்னடா சொல்ற? டேய் பெரிய மருது, நான் என்ன முட்டா பயலா? கரண்ட பாலு மடிக்குள்ள மறுபடியும் போகாதுடா. கருவாடு மீனாகி ஒரு நாளும் கடலுக்குள்ள குதிக்காதுடா. எங்கிட்ட வந்ததெல்லாம் ஒன் வே டிராபிக் டா, ஒன் வே. என்னடா பெரிய மருது, சமாதானம் சமதர்மம்னு பேசுற? ஆயிரம் எலிகளை தின்ன பூனை புனித யாத்திரை போச்சான். போடா வெட்டி பயல.
டேய் நிறுத்துடா. நீயா நிலத்தை கொடுக்கலனா நானே எடுத்து கொடுக்க வேண்டி வரும்.
அப்ப உன் உயிரை எடுத்துட வேண்டியதுதான்.
என் உயிரே போனாலும் பரவாயில்ல, ஏழைங்க நிலத்தை வாங்கி கொடுத்துருந்தா சாவேன். இங்க பாரா, இனிமே எங்கெல்லாம் அநியாயம் அக்கிரமம் நடக்குதோ அங்கெல்லாம் இந்த பெரிய மருது கட்டாயம் வந்து நிப்பான்.
ஓஹோ, அப்ப நீ சாகர நேரம் நெருங்கிடுச்சு. ஏய், அவனுக்கு இங்கே சமாதி கட்டுங்கடா.
சோ காவேரிய பெரிய மருது கொலை பண்ணிட்டான், அப்படித்தானே மிஸ்டர் சிவசங்கரன்?
ஆமா சார், அதுக்கு இவங்க எல்லாம் ஐ விட்னஸ். டேய் ரிப்போர்ட் கொடுங்கடா.
பாண்டியனையும் பெரிய மருது தான் கொலை பண்ணிருக்கான், அப்படித்தானே மிஸ்டர் சிவசங்கரன்?
ஆமா சார், ஆமா. அதை இவங்க எல்லாம் கண்ணால பார்த்த சாட்சிங்க.
என்னையா பிளேட்டையும் பாத்துட்டான்?
ஆக ரெண்டு கொலைகளை செஞ்சிருக்கிறான். கொலைய மறைக்க பணத்தை எரிச்சிருக்கான்.
ஆமா சார், ஆமா.
அட பாவிகளா, அப்பாவிய போய் கொலைகாரன்னு சொல்லலாமா?
சார், அவன் என் நெஞ்சுக்கு குறி வச்ச அருவாளை பாருங்க சார். கொஞ்சம் ஏமாந்துட்டானே அவன் என்னையும் கொன்றுப்பான் சார். சார் உடனே அவனை அரெஸ்ட் பண்ணுங்க சார், இல்லைன்னா அவன் என்ன கொன்னுடுவான் சார்.
எஸ், அவனை பிடிக்கிறேன். Come on, hurry up.
Sir, முடிஞ்சா அவனை சுட்டு தள்ளுங்க சார்.
அதுக்குள்ள எப்படி தப்பிச்சிருக்க முடியும்? இந்த ஊர் எல்லை தாண்டறதுக்குள்ள அவனை பிடிச்சாகணும். Come on, quick.
என்னது, நான் தலைமறைவா இருக்கணுமா? என்ன சொல்றீங்க?
ஆமாண்ணே, பாண்டியனி காவேரி கொன்னது நீங்க தானே. அந்த சிவசங்கர கொலை பழிய உங்க மேல போட்டா.
சிவசங்கரன் பணம் பேச ஆரம்பிச்சா நீதி தேவதை கூட ஊமையாகிடுவான். அவன் பணத்தை காட்டி உன்னை உள்ள தள்ளிடுவான். உண்மை குற்றவாளி யாருன்னு தெரியற வரைக்கும் நீ ஜாக்கிரதையா இருக்கணும்.
ஆமா, நாங்கெல்லாம் ஏழைங்க. தலைக்கு பத்து ரூபாய் வசூல் பண்ணி வக்கீல வச்சு வாதாடி பொண்ணை வெளியே கொண்டு வர்றது அவ்வளவு சாத்தியமான காரியம் இல்லையா?
ஆமாண்ணே, அதர்மம் கொஞ்ச நாளைக்கு தான் ஆட்டம் போடும், தர்மம் தான் வெல்லும்.
இந்த உலகத்துல இருக்கிற இருட்டு எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்தாலும் ஒரு தீக்குச்சியோட வெளிச்சத்தை மறைக்க முடியாது. அப்படி சிவசங்கர் இந்த உலகத்துல இருக்கிற எல்லா பழிப்பாங்களும் மேல போட்டாலும் உண்மை ஒரு நாள் வெளிச்சத்துக்கு வந்தே தீரும். நாங்க விரும்பின பெரிய மருதாணி ஆனதுக்கு அப்புறம் உன்னை ஜெயிலுக்கு அனுப்புறதுல எங்களுக்கு இஷ்டம் இல்ல, எங்களுக்கு இஷ்டம் இல்ல.
மாப்பிள்ள,
என்ன மாப்பிள்ள அப்படி பாக்குற?
உன்னை போய் நான்
மாப்பிள்ள
மருது, காட்லி மேட்லி அலையிறதுக்கு இது வசதியா இருக்கு, வச்சுக்கப்பா.
வேண்டான்னு சொல்லாதப்பா, வாங்கிக்கிறா சார்.
வாங்கிக்கங்க அண்ணே.
வாங்கிக்கப்பா.
வாங்கிக்கோ மாப்பிள்ள.
பெரிய மருது இன்னும் இந்த ஊர்ல தான் இருக்கான்.
என்னது, பெரிய மருது அங்கதான் இருக்கானா? என்ன சொல்ற சிவசங்கரன்?
அவன் நினைச்சதுதான் நடக்குது. என்னென்ன பண்றான் தெரியுமா?
அப்படியா? பெரிய மருத கண்டது சூட ஆர்டர் போடுறேன். ஒரு பெரிய போலீஸ் பட்டாலியனை உடனே இங்க அனுப்பி வைக்கிறேன்.
உடனே அனுப்பி வை. இது நடக்கலன்னா இந்த தொகுதியில ஒரு இடைத்தேர்தல் நடக்கும்.
நியாயம் நிலைக்க தர்மம் செழிக்க எழுந்து வருது ஒரு படையே. அநியாயம் நிலைக்க நொறுங்கி அழியும் இங்கு தடையே.
நியாயம் நிலைக்க தர்மம் செழிக்க எழுந்து வருது ஒரு படையே. அநியாயம் தொலைக்க நேர்மை நிலைக்க நொறுங்கி அழியும் இது தடையே. ஏழை நாங்கள் கோழை அல்ல, நாளை வாழ்வு பெருமூலை அல்ல. எங்கள் வாழ்வு எங்கள் கையில், எங்கள் வளமும் எங்கள் கையில். எழுந்து எழுந்து முன்னேறுவோம், எழுந்து எழுந்து முன்னேறுவோம்.
பெரிய மருதை விட்டு எங்க போயிருக்க முடியாது. ம்,
ஐயா ஐயா ஐயா, என் குழந்தை வேணாலும் மிதிங்க ஐயா, ஏழைங்களை வாழ வைக்கிற எங்க தெய்வம் பெரிய மருதன போட்டோ மட்டும் மிதிக்காதீங்க ஐயா.
ஹீரோ வர்ஷிப், மக்கள் செல்வாக்கு இருக்கிற இவனை எப்படி பிடிக்கிறது, என்ன செய்யறது?
ஏ ராசா, இல்லாதவங்களுக்கு குடுக்கற உன் குணத்துக்கும் ஏழைகளுக்கு உதவுற உன் மனசுக்கு ஒரு தீங்கு வராதியா. மவராசனா இருப்ப, தீர்க்காயசா இருப்பப்பா.
என்ன சார் போலீஸ் பட்டாளத்தோட எங்க ஊருக்கு வந்திருக்கீங்க? என்ன விஷயம்?
பெரிய மருதை தேடித்தான்.
அது சரிதான், காணாம போன யானைய பானைக்குள்ள தேடுறீங்களா? யானைய காட்டுக்குள்ளதான் தேடணும்.
காட்டுக்குள்ளையா? ம் ம்
பொன்னி, என்ன சொல்லிட்டு வந்த?
அவன் செஞ்ச பாவத்துக்கு பரிகாரம் தேடிட்டு வரேன்.
இவங்க யார் தெரியுமா? குற்றவாளி சொன்னான்னு சொல்லிட்டு நிரபராதியை தேடுறவங்க. பெரிய மருந்தை புடிச்சு கொடுக்கறதால உனக்கு என்னமா லாபம்?
எனக்கு ரெண்டு கண்ணு போனாலும் பரவாயில்ல, ஆனா எதிரிக்கு ஒரு கண்ணாவது போகணும். அதான் இந்த பொன்னி.
ஆ, நிறுத்து நிறுத்து. டேய் பசங்களா, இங்க வாங்க.
என்னங்க?
கொய்யா பழம் சாப்பிடுறியா?
வேண்டாங்க.
வாங்கிக்க வாங்கிக்க. ம், சாப்பிடுங்க. பணம் கூட கொண்டு வந்திருக்கிறேன். இந்த பெரிய மருது இருக்கானே, பெரிய மருது, எந்த காட்டுல பதுங்கி இருக்கிறான், யார் வீட்டுல ஒளிஞ்சிருக்கிறான், எந்த வேஷத்துல இருக்கிறான், இத மட்டும் நீங்க சொன்னா போதும். இந்த பணம் பூரா உங்களுக்கு தான். ம், சொல்லுங்க.
பெரிய மருதன வராரு, பெரிய மருதன வராரு, பெரிய மருதன போயிட்டாரு.
ம்.
ஏய் பெரிய மருது,
வேண்டாம், நான் சொல்ற உண்மையை கொஞ்சம் கேளுங்க. டிஎஸ்பி சார், பாண்டியனை நான் தான் குத்தி கொன்னேன். காவேரியோட சாவுக்கு நான் தான் காரணம். பெரிய மருது நிரபராதி, தண்டிக்கப்பட வேண்டியது நான் தான். பெரிய மருது, இந்த சுத்தி இருக்கிற பதினெட்டு பட்டியலையும் நான் அடிச்சு பிடுங்க நிலத்தை இந்த ஏழை ஜனங்களுக்கே நீ திருப்பி கொடுத்துரு. அவங்களே எடுத்துக்கிட்டோம். உன் மனசு சொக்க தங்கம். என்ன மன்னிச்சு என்ன மன்னிச்சுட்டேன்னு ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை சொல்லு.
பெரிய மருதை கைது செய்யாதே. அமைதியா இருங்க, அவங்க கடமையை செய்ய விடுங்க. நான் நிரபராதியா குற்றவாளியான்னு முடிவு செய்ய வேண்டியது நீதிமன்றம். நான் உங்களுக்கு நிறைய செய்ய கடமைப்பட்டிருக்கேன், கடன் பட்டிருக்கேன். கைது பண்ணுங்க.